கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்று பலர் தனிமையாய் உணர்கின்றனர். ஒரு பெரிய திருச்சபையில் உட்கார்ந்துருக்கலாம், தங்களை சுற்றி நிறைய பேர் இருக்கலாம், ஆனால் இவங்க மட்டும் ஏதோ தனித்திருப்பதைப் போல ஒரு உணர்வு. குடும்பத்தில் கணவன், பிள்ளைகள், பெற்றோர் என்ன பலர் இருக்கலாம், ஆனால் இவங்க மட்டும் தனியாக இருக்கிறத போல ஒரு உணர்வு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம், அந்த நபர்களை பலரும் புரிந்து கொள்வதில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்மை முழுமையாய் அறிந்தவர், நம்மை முழுமையாய் புரிந்து கொண்டவர். எபிரெயர் 2:16-18 வசனங்கள் பின்வருமாறு கூறுகிறது. ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாக இருந்தது. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பிரதான ஆசாரியன் என்ற போதனையை இங்கே எபிரேயருக்கு எழுதின ஆக்கியம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவின் பிரதான ஆசாரிய ஊழியத்தின் பல தன்மைகளை இந்த புஸ்தகம் முழுவதும் நாம் வாசிக்கக்கூடும். இவ்வசனங்களிலே நாம் கற்றுக்கொள்ளும் சில பாடங்கள். முதலாவது, கடவுள் தள்ளப்பட்ட தூதர்களை ரட்சிக்க தீர்மானிக்கவில்லை, மாறாக மனிதர்களை ரட்சிக்க தீர்மானித்தார். இது அவருடைய சுத்த கிருபை. மனிதர்களை ரட்சிக்கும்படியாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதனாய் இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். இயேசு கிறிஸ்து நம்மை போல மனிதனாக இந்த பூமியில் அவதரித்தார். நமக்கும் அவருக்கும் இருந்த ஒரு மிகப்பெரிய வித்தியாசம், அவர் பாவம் இல்லாத மனிதனாக இந்த பூமியில் அவதரித்தார். நாமோ பாவிகளாக இந்த பூமியிலே பிறந்தோம். மற்றபடி பசி, பட்டினி, பாவ சோதனை, கஷ்டம், கவலை, கண்ணீர், இந்த எல்லா உணர்வுகளையும் எல்லா வழிகளையும் வேதனைகளையும் நம்மை போல தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் அனுபவித்தார். இயேசு கிறிஸ்துவானவர் இப்படி பல பாடுகளை தன்னுடைய சரீரத்திலே பட்டதினாலே, அவர் நண்பர்கள் கைவிடுவதென்றால் என்னவென்று அவருக்கு தெரியும். அவர் சிலுவையிலே தொங்கின போது அவருடைய சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. பசி என்றால் என்னவென்று அவருக்கு தெரியும். 40 நாள் உபவாசம் இருந்தபோது அவருக்கு மிகுந்த பசி உண்டாயிற்று என்று வேதம் கூறுகிறது. சிலுவையிலே நான் தாகமாய் இருக்கிறேன் என்று அவர் கதறினதை நாம் கேட்டிருக்கிறோம். அவருடைய சரீர பிரகாரமான தாகத்தையும் ஆவிக்குரிய தாகத்தையும் அது சித்தரிக்கிறது. இப்படி ஒவ்வொரு மனிதனும் கடந்து செல்லக்கூடிய பல உணர்வுகளை இயேசு கிறிஸ்துவானவர் கடந்து சென்றிருக்கிறார். எனவே அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய பாடுகளை அவர் புரிந்து கொண்டவராய், நம்மை முழுவதுமாக புரிந்து கொண்டவராய், நமக்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மை புரிந்து கொள்ளும் ஒரு பிரதான ஆசாரியன். அது மட்டுமின்றி இந்த இடத்துல கிரேக்க மொழியிலே பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை, அது நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக, ஆங்கிலத்திலே அதை ப்ரொபிஷியேஷன் என்பார்கள். அதனுடைய பொருள், பிதாவானவர் அல்லது கடவுள் நம்முடைய பாவத்து நிமித்தமாக நம் மீது மிகுந்த கோபம் கொண்டிருந்தார். நாம் கடவுளுடைய கோபாக்கினியின் பிள்ளைகள் என்று வேதம் கூறுகிறது. நம்மை எரி நரகத்திலே தள்ளுவதற்கு ஏதுவாக தேவனுடைய கோபம் நம் மீது படர்ந்திருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்முடைய பாவங்களை சுமந்து நம்முடைய பரிகார பலியாக நம்முடைய ஸ்தானத்தை ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்ததினாலே இன்றைக்கு கடவுள் நம்மீது கொண்ட கோபத்திலிருந்து நமக்கு மீட்பு அருளப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசினபடியினால், நாம் அவரை விசுவாசித்த அந்த நாளிலே அவரை நோக்கி நாம் செபித்த போது பிதாவினிடத்திலே அவர் நமக்காக பரிந்து பேசினபடியினால் இப்போது பிதாவோடு நமக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாயிருக்கிறது. இனிமேல் பிதாவானவர் நம்மீது கோபம் கொள்ளவில்லை, மாறாக கிறிஸ்துவின் மூலமாக அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மில் மன மகிழ்ச்சியாய் அவர் இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, நம்மை புரிந்து கொள்ளும் ஒரு பிரதான ஆசாரியன், நம்மை அரவணைக்கும் ஒரு பிரதான ஆசாரியன், நம்மை பிதாவினிடத்திலே ஒப்புரவாக்கிய ஒரு பிரதான ஆசாரியன், அவரே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர். அவர் நம்முடைய பாடுகளை கஷ்டங்களை புரிந்து கொண்டவர் மட்டுமல்ல, தேவனோடு நமக்கு இந்த மகிழ்ச்சியான ஒரு உறவை கொடுத்திருக்கிறார். இதில் நிலைத்திருக்கும் கிருபையை கர்த்தர் நமக்கு அருள்வாராக. ஆமேன்.